என் பேர் சுகுமார் சார். நான் கோயிலின் எங்கள் குடும்ப வகையாக இந்த கோயிலை நாங்கள் நிர்வாகம் பண்ணி வந்து கொண்டு இருக்கிறோம். என் தாத்தா, தாத்தாக்கு கொள் தாத்தா, அப்படியே அப்பா புள்ள, அப்படியே பரம்பரையாக நாங்கள் பயன்படுத்தி உபயோகித்து கொண்டு இருக்கிறோம். இது பப்ளிக் கோயிலாக நியமனம் பண்ணி அனைவரும் இந்த பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனை நேசிக்கணும், வணங்கணும், எல்லாரும் கூட வந்து அன்றாடம் நாள்தோறும் வணங்கணும் என்று எங்களுடைய குறிக்கோளோடு இவரை சேவை செஞ்சு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோவில் 1884ஆம் வருஷத்திலிருந்து இங்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறைந்தபட்சம் இது 200 ஆண்டு தாண்டி வந்து கொண்டிருக்கிறது. இன்று இப்போ தற்போது நல்ல நிலைமையில் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். இந்த கோவிலை மீண்டும் மீண்டும் நல்ல பிரகாசமாக வர எங்களால் எல்லாரும் தொண்டு சேர்த்து எங்கள் குழுவில் அனைவரும் பெண்கள் ஆண்கள் அனைவரும் குரூப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டு வந்திருக்கிறோம் சாமி.
சார், இந்த கோவிலை வந்து பராமரிக்கிறதுக்கு அறநிலையத்துறையில இருந்து ஏதாவது உதவி உங்களுக்கு கிடைச்சிருக்கா?
சார், இது வரைக்கும் நாங்கள் அறநிலையத்துறைக்கு நாங்கள் விரும்பலை. ஏன்னா இது வந்து எங்களோட கூட்டு கோவில். இது வந்து ட்ரஸ்ட்டில் நாங்கள் யாரும் இணையலை. அதனால் எங்களோட சொந்தமாக நாங்கள் பயன்படுத்தி கொண்டு வந்திருக்கிறோம்.
சரிங்க சார். இந்த கோவிலோட சிறப்பு என்ன சார்?
ஏற்கனவே இந்த ஒரு வாட்டி எங்களுக்கு என்டோமெண்ட் போர்டுலேருந்து வந்தாங்க. அவங்களே நியமனம் சொல்லிட்டாங்க, இந்த கோவிலை நாங்கள் பராமரிக்க தேவையில்லை, இது உங்கள் குடும்ப வகையாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறாங்க, நீங்களே சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வர வேண்டும் சொல்லி எங்களுக்கு சொல்லிட்டாங்க.
சார், இந்த கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இந்த கோவிலுக்கு என்னென்ன சிறப்புகள் நடத்தணும்ன்ட்டு ஒரு முடிவு பண்ணிருக்கீங்க சார்?
நாங்கள் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு ஒவ்வொரு வருஷமும் தொடர்ந்து ஆண்கள் பெண்கள் அனைவரும் சேர்ந்து இந்த குழுவாக குரூப்பாக இருந்து அவர் அதை அவரவருடைய சுய முயற்சியில் செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம்.
இந்த கிருஷ்ணர் கோயிலில் நிறைய பேர் வந்திருக்கா. வந்திருந்து அவங்கவுங்களுடைய, அதாவது அம்மா சொல்லுவாங்க, அப்பாவுடைய மனைவி அம்மா சொல்லுவாங்க. ஒரு வாட்டி எனக்கு ஒரு சின்ன இது அனுபவம். எங்கள் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஒரு 10 நாளுக்கு முன்னாடி நாங்கள் வந்து ராதா கிருஷ்ணருக்கு வந்து கிரீடம் வாங்கணும்னு போனோம். அப்பா ஒரு சின்ன கதை நடந்தது, உண்மையிலேயே சத்தியமாக இது வந்து நடந்தது கிருஷ்ணமர இதில். ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆச்சா, குழந்தைங்களே இல்லையா. அப்போ வந்து அம்மா கிட்ட வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு அங்கே ஒரு கிருஷ்ணர் குட்டி கிருஷ்ணர் பொம்மை இருந்தது. அப்போது அந்த அவங்க குழந்தை ரொம்ப வருஷமாக இல்லைன்றதுனால அவங்க திடீர்னு என்ன சொல்கிறது, கணவர் மனைவி வந்து அந்த கிருஷ்ணர் பொம்மை எங்களுக்கு தர முடியுமான்னு கேட்டால், அப்போ அம்மா சொன்னாங்க, நீங்கள் ஒரு கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்து கொடுங்க, அங்கே வச்சுடுங்க, வச்சுட்டு நான் அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்தி வரத்துக்குள்ள ஒரு குழந்தை உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும் உங்களுக்கு. அப்போது அந்த குழந்தை பிறந்த உடனே அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 9 கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்து கொடுங்க, குட்டி கிருஷ்ணர் தவழ்ற கிருஷ்ணர் வாங்கிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க வந்து ஒரு கிருஷ்ணரை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அடுத்த வருஷம் கிருஷ்ண ஜெயந்திக்கு குழந்தையோட வராங்களாம். 9 குழந்தை கிருஷ்ணர் தவழ்ற கிருஷ்ணரை வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது எப்படின்னா இன்றைக்கும் அது நடந்துட்டு இருக்கு இந்த கோயிலில். உண்மையிலேயே சொல்கிறேன், யாருக்காவது கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லா கடவுளையும் நம்ம ஆத்மார்த்தமாக மன தூய்மையோடு நம்ம நமஸ்காரம் பண்ணால் கண்டிப்பாக கடவுள் நம்மளுக்கு எல்லாமே தருவார். அதே மாதிரி இந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு வந்து நீங்கள் ஆத்மார்த்தமாக குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிங்க. உங்களுக்கு குழந்தைன்னு இல்லை, எந்த ஒரு வேதனை கஷ்டமாக இருந்தாலும் இங்கே வந்து ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு அந்த பாசத்தை அவரை பார்த்தாலே போதும். உண்மையிலே நம்ம கவலையெல்லாம் மறந்து உள்ளே வெளியே போக சொல்ல அவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே வந்து அவங்க கஷ்டத்தை சொல்லி வேண்டிக்கிங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே ராம். அனைத்து பக்தர்களுக்கு வணக்கம். இங்கே வந்து நான் ரொம்ப வருஷமாக வந்துட்டு இருக்கோம் நாங்கள். ஆனால் ஏதாச்சுமா திடீர்னு ஒரு வாட்டி போன வருஷம் மார்கழி மாதம் வர சொல்ல ஒரு உண்மையிலே ஒரு அதிசயம் நடந்தது. இங்கே நாங்கள் எப்போவுமே இங்கே ரேவதி ஷாமா பர்ச்சேஸ் பண்ணுவோம். நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண சொல்ல ஏதாச்சுமா நாங்கள் அப்படி போயிட்டு திரும்பி ஏதோ நாங்கள் போயிட்டோம். நான் போயிட்டு திரும்பி இப்படி வரச்சு எங்களுக்கு என்னவோ திடீர்னு கோயிலுக்கு உள்ளே வரணும், நம்ம போகிறதே கிடையாது. நாங்கள் வந்து யாதவதில் தான், கிருஷ்ண பரம தான். ஆனால் நம்ம சாமியை கும்பிடுறது இல்லை, நமஸ்காரம் பண்ணுறது இல்லைன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். நாங்கள் உள்ளே வந்தால் எங்களுக்கு அன்னைக்கு வந்து மார்கழி மாதம் ஆண்டாளா தாயாரம்மா வந்து அப்பா வந்து நல்லா மேலே வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அது மேலே ஒரு பூ இருந்தது. உண்மையிலே இந்த அதிசயத்தை வந்து நாங்கள் சொல்லணும். இது வந்து இன்னைக்கு சொல்லணுன்றதுக்காகலாம் சொல்லலை, இது உண்மையிலேயே இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி அதுவும் கிருத்திகை எனக்கு நடந்த அனுபவத்தை பற்றி சொல்கிறேன். எனக்கு வந்து ஒரு மனஸ்தாபம் ரொம்ப வருஷமாக ஒரு நாளாக ஏதாச்சும் நாங்கள் உள்ளே வந்தோம். வர சொல்லுவோம் ஒரு பெரிய செம்பருத்தி, அந்த மாதிரி ஒரு செம்பருத்தி பூ தாயாரம்மா அண்டாளம்மா மேலே இருக்கிறது நாங்கள் வந்து உண்மையில பார்த்ததில்ல.
அப்பா கிட்ட வந்து இந்த மாதிரி கும்பிடலான்னு எல்லாம் கும்பிட்டு எல்லாரும் ஆரத்திலாம் காட்டினார் எனக்கு. அப்போ அந்த செம்பருத்தி பூ தான் ஆண்டாளம்மா அப்படியே உண்மையிலே பார்த்து சிரிக்கிற மாதிரியே, உண்மையிலே ஒரு தாய் வந்து ஒரு குழந்தை பார்த்து சிரிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அப்படின்னா அந்த பூ பார்த்துட்டோன்னு எனக்கு ரொம்ப அழகாக. இப்போ அம்மா கிட்ட வந்து, அம்மா எனக்கு இந்த பூ பிடிச்சிருக்கு, எனக்கு இதை தரீங்களா பறிச்சு செடியிலேருந்து அப்படின்னு சொன்னால், உனக்கு இல்லாதம்மா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த பூ, எனக்கு இந்த பூ கிடைக்குமா, நான் ஒரே ஒரு பூ தானே இருக்கு உங்ககிட்ட, இந்த பூ கிடைக்குமா அப்படின்னு சொல்லும். அப்பா வந்து அதை தாயாரம்மா ஆண்டாளம்மாக்கு வந்து ஆரத்தி எடுக்கிறச்ச அந்த நிமிஷ சனத்திலேயே எனக்கு வந்து அந்த பூ வந்து தொப்புன்னு வந்து விழுந்தது. அந்த அந்த நிறைய பூ போட்டிருக்காங்க, ஆனால் அந்த ஒரு செம்பருத்தி மட்டும் தான் இருந்தது. எனக்கு இந்த பூ தருவீங்களா அப்படின்னு நான் உள்ளுக்குள்ளே கேட்க சொல்லவே அப்படியே விழுந்தது ஏதாச்சுமா அந்த பூ. உண்மையிலே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சனிக்கிழமையும் வந்து எங்கள் குழுவினரோடு வந்து நாங்கள் பஜனை பண்ணுறோம், பாசுரம் படிக்கிறோம். ஆனால் அந்த கோயிலுக்கு ரொம்ப பவர் தாசி. எனக்கு நிறைய மிராக்கள் நடந்திருக்கு, அது எல்லாமே சொல்ல முடியாது. எங்கள் குழுவினர்களும் நிறைய பேர், அவங்களுக்கும் நிறைய நடந்திருக்கு வாழ்க்கையில்.
பேருமா? உங்க பேரு?
என் பேர் வந்து சசிமாலினி, நான் ஒரு கிளாசிக்கல் டான்சர். ஹரே கிருஷ்ணா.
அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ஆலய வழிபாடு யூடியூப் சேனல். இந்த சேனல் மூலியமாக அனைத்து ஆலய நிகழ்ச்சிகளும் காணலாம். இத்துடன் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.